Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஆஃப்ரிக்காவில் உகாண்டாவில் இருக்கக்கூடிய நேரோ entebbe botanical கார்டன்ஸ்க்கு ஒரு ட்ரிப் போயிருந்தோம். அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பொட்டானிக்கல் கார்டனோட என்ட்ரன்ஸ் ஃபீ குழந்தைங்களுக்கு டூ தௌசண்ட் ஷில்லிங்ஸ், அடல்ட்ஸ்க்கு த்ரீ தௌசண்ட் ஷில்லிங்ஸ். நம்ம ஊர் காசோட மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ்க்கு சிக்ஸ்டி ருபீஸ், குழந்தைங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் வரும். நாங்கள் இந்த கார்டனை சுற்றி பார்த்துட்டு இங்கேயே குக் பண்ணி சாப்பிட்லான்ற பிளானில் தான் வந்திருந்தோம். சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் நாங்கள் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டோம். மெயின் கோர்ஸுக்கு வெஜிடபிள் மஷ்ரூம் பிரியாணி செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு தேவையான ஆனியன்ஸ், டொமேட்டோஸ், புதினா, கொத்தமல்லி இதெல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டெய்லியும் வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே வந்து ஜாலியாக அரட்டடிச்சுட்டு குக் பண்ணும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். குழந்தைங்க விளையாடுறதுக்கும் இங்கே நிறைய இடம் இருக்கிறதுனால குழந்தைங்களும் ரொம்பவே ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. எங்கள் கேங்கில் சில பேர் வெஜிடேரியன், சில பேர் நான் வெஜிடேரியன். வெஜிடேரியன் ஃப்ரெண்ட்ஸ்க்காக நாங்கள் பன்னீர் டிக்கா மசாலா செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். வீட்டில் இருந்தே பன்னீர் நல்லா மேரினேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸ்கியூவர்ஸில் ஆனியன், பன்னீர், கேப்சிகம் இந்த மாதிரி நாலு லேயராக அரேஞ்ச் பண்ணிவிட்டு பட்டர் இல்லைனா ஆயில் லைட்டாக க்ரீஸ் பண்ணிவிட்டு சார்கோல் அடுப்பில் போய் கிரில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பன்னீர் டிக்கா மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேனில் எக்ஸ் எல்லாம் பாயில் பண்ணுறதுக்காக வச்சுருந்தோம். ஆஃப்ரிக்காவில் ப்ராய்லர் எக்ஸ் எல்லாமே ப்ரௌன் கலரில் இருக்கும், கண்ட்ரி எக்ஸ் தான் ஒயிட் கலரில் இருக்கும். அடுத்ததாக வீட்லேயே மேரினேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்த சிக்கனை கிரில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சிக்கன் தந்தூரி ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே அடுப்பில் பேனை வச்சுட்டு வெஜிடபிள் மஷ்ரூம் பிரியாணி செய்கிறதுக்கு ஆனியன்ஸ்லாம் போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெஜிடபிள் மஷ்ரூம் பிரியாணியை எங்கள் ஃப்ரெண்டு தான் செஞ்சாங்க. ஆனியன்ஸ் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி அப்புறம் தேவையான மசாலாஸை ஆட் பண்ணிட்டாங்க. காஷ்மீரி சில்லி பவுடர், தனியா பவுடர், கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணியிருந்தாங்க. இது நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நாங்கள் எடுத்து வச்சிருந்த வெஜிடபிள்ஸ், மஷ்ரூம் எல்லாமே இதில் ஆட் பண்ணிட்டோம். ஒரு கிலோ அரிசிக்கு காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரிஞ்சுது. அதனால் பீன்ஸ் கேரட்டை ஒரு பொரியல் மாதிரி செஞ்சிடலாம்னு தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டோம். சிக்கன் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெடியான சிக்கன்லாம் தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டோம். இந்த பொட்டானிக்கல் கார்டனோட பரப்பளவு ஃபார்ட்டி ஹெக்டர்ஸ். கொஞ்சம் தூரத்தை தண்ணி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் லேக் விக்டோரியா, ஆப்பிரிக்காவோட லார்ஜஸ்ட் லேக். ஸோ இந்த பொட்டானிக்கல் கார்டன் லேக் விக்டோரியா ஒட்டி அமைஞ்சிருக்கனால இங்கே இருக்கிற இயற்கையான காட்சிகளை ரசிக்கிறதுக்காகவே நிறைய ஃபாரினர்ஸ் அடிக்கடி வந்துட்டு போகிறாங்க. வெஜிடபிள் மஷ்ரூம் பிரியாணி ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு அதை தம்மில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டோம். வெஜிடபிள் மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ளே நாங்கள் எல்லாருமே ஸ்டார்டரை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு என்னோட சிக்கன் பீஸ் கிடச்சிடுச்சு. அந்த சார்கோல் ஸ்மெல், மசாலாஸ் எல்லாமே நல்லா கோட் ஆகி வாழை இலை வச்சு சாப்பிடும்போது சிக்கனோட டேஸ்ட் அப்படியே வேறு லெவலில் இருந்தது. முட்டையிலையும் கொஞ்சம் மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி அதை எக் மசாலா மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்ததாக அவசர பீன்ஸ் கேரட் பொரியல், அதாவது அவசர அவசரமாக கடகடன்னு அதை கிண்டி அதையும் ரெடி பண்ணியாச்சு. ஃபுல் லெக் பீஸ் கொண்டு வந்து வைப்பீங்கன்னு பார்த்தா இப்படி சாப்பிட்ட மிச்சத்தெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்களேன்ற மாதிரி தான் ராக்கியோட மைண்ட் வாய்ஸ் இருந்தது. டைம் ஒரு ஒன் தேர்ட்டி ஆகியிருக்கும். எல்லாருமே ஸ்டார்டர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மெயின் கோர்ஸ் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம். எல்லாமே ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. வெஜிடபிள் மஷ்ரூம் பிரியாணியை தம்லேருந்து இறக்கி திறந்து பார்த்தோம். திறந்தா ரொம்பவே கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை லைட்டாக கிளறி விட்டுட்டு எல்லோரும் சாப்பிட்றதுக்காக ரெடி ஆகிட்டோம். நல்லா சாப்பிட்டு முடிச்சோன்னே எல்லாருக்கும் ஒரு பயங்கர தூக்கமாக வந்தது. சரி தூங்க வேணாம், லைட்டாக ஒரு வாக் மாதிரி போகலாமேன்னு சொல்லிட்டு பொட்டானிக்கல் கார்டனை சுற்றி பார்க்கலான்ட்டுன்னு கிளம்புனோம். இந்த பொட்டானிக்கல் கார்டன் பற்றின சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் எல்லாம் உங்கள் கூட இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த பொட்டானிக்கல் கார்டனை எஸ்டாப்ளிஷ் பண்ண வருஷம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் நைன்டி எயிட். அப்படின்னா இந்த பொட்டானிக்கல் கார்டனோட எக்ஸாக்ட் வயசு ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. இப்போ நீங்கள் பார்க்குறது மணி பிளான்ட். நம்புற மாதிரி இல்லைல்ல, எனக்கும் அப்படி தான் இருந்தது முதல்ல. பட் இந்த பொட்டானிக்கல் கார்டனில் இருக்க மணி பிளான்ட்டோட லீவ்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருந்தது. எனக்கு வீட்டில் தொட்டியில் சின்ன சின்ன லீவ்ஸ் பார்த்தா பழக்கம். இங்கே இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நைன்டீன் நைன்டி எயிட்டில் ஒரு கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. அந்த கணக்கெடுப்பில் இந்த பொட்டானிக்கல் கார்டனில் three nought nine species of plants இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது கோல்டன் மணி பிளான்ட். நம்ம வீட்டில் மணி பிளான்ட் வளர்த்தோம்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதே போல் பணம் நிறையா சேரும்னு சொல்லுவாங்க. பட் இந்த கோல்டன் மணி பிளான்ட்டுக்கு நிறையாவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வேறு இருக்குன்றனால இந்த கார்டன்லேருந்து கொஞ்சம் செடியை நாங்கள் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பக்கத்தில் இருந்த இன்னொரு செடியில் ரெட் கலரில் சில பூச்சிலாம் இருந்தது. அடுத்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் உங்களுக்கு இந்த பொட்டானிக்கல் கார்டன் பற்றி சொல்ல போகிறேன். அது என்னென்னா, ஈக்குவேட்டரில் தான் இந்த பொட்டானிக்கல் கார்டன் அமைஞ்சிருக்கு. அதாவது பூமத்திய ரேகைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கோட்டில் தான் இந்த பொட்டானிக்கல் கார்டன் அமைஞ்சிருக்கு. ஈக்குவேட்டர்னு சொல்லப்படுற பூமத்திய ரேகைக்கு நாங்கள் எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த மூமெண்ட்ஸை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த போட்டில் தான் நாங்கள் ஈக்குவேட்டருக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த போட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு தனியாக நாங்கள் எல்லாருமே பே பண்ணியிருந்தோம். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ராவல்க்கு அப்புறமா நாங்கள் ஈக்குவேட்டர் கிட்ட வந்துட்டோம். ஈக்குவேட்டர்னு சொல்லப்படுற பூமத்திய ரேகை இந்த உலகத்தை சதர்ன் அண்ட் நார்தர்ன் ஹெமிஸ்பியராக பிரிக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய உலக வரைபடத்தில் இருக்கக்கூடிய ரெட் கலர் கோடு தான் ஈக்குவேட்டர். என்னடா ஈக்குவேட்டர் கிட்ட வந்ததுக்கு அப்புறமும் எந்த ஒரு கோட்டையும் காணும்னு நினைக்காதீங்க. இந்த ஈக்குவேட்டர்னு சொல்லப்படுற பூமத்திய ரேகை ஒரு கற்பனை கோடு தான். உங்களால் கண்ணால் இதை பார்க்க முடியாது. இதுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாம் ஈக்குவேட்டரில் இறங்கி நின்று நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. பட் இப்போ தண்ணியோட அளவு அதிகரிக்கவே லேக் விக்டோரியாவில் அந்த ஈக்குவேட்டர் ஸ்டாண்ட் கொஞ்சம் மூழ்கி போயிருக்கு. அதனால எங்களால் இறங்கி நின்று ஃபோட்டோஸ் எடுக்க முடியல. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பதிமூணு கண்ட்ரீஸில் இந்த ஈக்குவேட்டர் லைன் பாஸ் ஆகுது. அதில் உகாண்டாவும் ஒன்று. ஈக்குவேட்டர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நாங்கள் பொட்டானிக்கல் கார்டனுக்கு இன்னொரு ரவுண்ட் போனோம். ஏன்னா பொட்டானிக்கல் கார்டன் ரொம்ப பெருசு, ஒரு நாள் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது சிலந்தி வலை. ஒரு மரத்துக்கிட்ட ரொம்பவே பெருசாக இருந்தது. இந்த சிலந்தி வலையை நம்ம ரொம்ப ஈஸியாக நினைக்க வேணாம். பார்க்க ரொம்ப மெலிசாக தெரிஞ்சாலும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். சிலந்தி தன்னோட இரையை பிடிச்சி சாப்பிட்றதுக்காக தான் இந்த சிலந்தி வலையை உருவாக்குது. அடுத்ததாக நாங்கள் ஒரு மரத்தை பார்த்தோம். இந்த மரத்தில் உள்ள காயோட பேர் எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கார்டனில் ஒரு ஏரியா ஃபுல்லாக மெடிசினல் ட்ரீஸ் தான் இருக்குது. கொஞ்ச நேரம் எல்லோரும் ஜாலியாக உட்காந்து பேசிட்டு லேக் விக்டோரியா கிட்ட போகிறதுக்காக எல்லோரும் கிளம்பிட்டோம். இந்த பொட்டானிக்கல் கார்டனில் இயற்கையாகவே வளர்ந்த நூறு வருஷத்துக்கும் பழமையான அடர்த்தியான மரங்கள்லாம் இருந்தது. இந்த மரங்களுக்கு நடுவில் நாங்கள் காஃபி ட்ரீ ஒன்றை பார்த்தோம். அதோட பேர் காஃபி கனிஃபரோ. இந்த ட்ரீலேருந்து கிடைக்கிற சீட்ஸ்லேருந்து தான் காஃபி பவுடர் மேக் பண்ணுறாங்க.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியதும் நூறு வருஷத்துக்கு பழமையான ஒரு மரம் தான். இந்த மரத்தை ஒரு மெடிசினல் டீயை தான் பயன்படுத்திக்கிறாங்க. இங்கே இருக்கிற நிறைய மரத்தோட பேர் எங்களுக்கே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது லேக் விக்டோரியா. ஆஃப்ரிக்காவோட லார்ஜஸ்ட் லேக் இதுதான். ஆஃப்ரிக்காவில் கடல் கிடையாது, லேக் மட்டும்தான் உண்டு. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறமா எனக்கு Chennai யில் உள்ள பீச் ஞாபகம் வந்துருச்சு. கடலுக்கு ஓரமாக இருக்கக்கூடிய மண்ணில் சிற்பிலாம் இருக்க மாதிரி இங்கேயும் நிறைய சிற்பிலாம் இருந்தது. நாங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் பீச் கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு திருப்பி கார்டனில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். உண்மையை சொல்லணும்னா இப்படி ஒரு இயற்கை சூழல் நிறைஞ்ச அழகான இடத்துலேருந்து கிளம்புறதுக்கு யாருக்குமே மனசே வரல. இங்கே மோஸ்ட்லி வீக்கெண்ட்ஸில் வரவங்க லஞ்ச் அண்ட் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு ஃபுல் டே இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அங்கே இங்கேன்னு எல்லாருக்கும் அலைஞ்சனால லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி ஈவினிங் டீயும் அங்கேயே போட்டு குடிச்சிடலான்னு பால் பாக்கெட் வெளியேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இஞ்சி தட்டி போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடிச்சிட்டு எல்லாருமே ஜாலியாக அங்கே உட்காந்து லூடோ கேம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆஃப்ரிக்காவில் உள்ள உகாண்டாக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்டபேல உள்ள பொட்டானிக்கல் கார்டனுக்கு ஒரு விசிட் கொடுங்க. ஃபேமிலியோட ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், இங்கே நீங்கள் நிறைய பேர்ட்ஸையும் பார்க்க முடியும். நீங்கள் பேர்ட்ஸ் லவராக இருந்தால் கண்டிப்பாக இந்த இடம் மஸ்ட் விசிட் பிளேஸ் தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன்டு. Thanks for வாட்சிங்.